ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Mithran. முத்ரா கடன் பெற என்ன செய்ய வேண்டும், முத்ரா கடன் திட்டம்னா என்ன அப்படின்னு விளக்கமா பார்க்கலாம் வாங்க. இது சிறு குறு உற்பத்தி சேவை மற்றும் வியாபாரம் சார்ந்த தொழில்களுக்கு ரூ பத்து லட்சம் வரையிலான சொந்த பணயம் இல்லாத, அதாவது செக்யூரிட்டி இல்லாம கொடுக்கப்படுற கடன் திட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிறு தொழில்களுக்கு நமது நாட்டில் வங்கி கடன் கிடைப்பதில்லைங்க. ஆனா நம்ம பிரதமர் மோடி இந்த திட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் கடன் வழங்க முடிவு பண்ணியிருக்காரு. இந்த திட்டத்தை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பத்து லட்சத்திற்கு குறைவான அளவு கடன் தேவைப்படும் பண்ணை தொழிற்சாரா உற்பத்தி நிறுவனங்களுக்கு, வர்த்தக சேவை நிறுவனங்களுக்கும் சொந்த பணயம் செக்யூரிட்டி இல்லாத கடன் வழங்கும் திட்டமாகும். முத்ரா கடன் திட்டம் பற்றி முழு விவரங்கள் உங்களுக்காக. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள், small micro small medium enterprises வளர்ச்சிக்காக இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த பிரதம மந்திரி முத்ரா யோஜனா திட்டம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா சிறு குறு தொழில் மேம்பாட்டு திட்டங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். முத்ரா வங்கி என்பது ஒரு தனிப்பட்ட வங்கி அல்ல, இது மத்திய அரசால் ஒரு திட்டமாகும். இது அனைத்து வங்கிகளின் மூலமாக இதுல கடன் பெறலாம். இது முற்றிலும் குறுதொழில் மேம்பாட்டிற்கான இந்திய அரசால் நிறுவப்பட்ட ஒரு புதிய திட்டமாகும். இந்த திட்டத்தின் என்னென்ன சேவைகள் இருக்கு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். குறுதொழில் முனைவோருக்கு தங்களுடைய தொழிலை மேம்படுத்தவும் விரிவுபடுத்திக் கொள்ளவும் இந்த முத்ரா யோஜனா திட்டத்தில் சிசு, கிஷோர் மற்றும் தருண் அப்படின்னு ஒரு மூன்று திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சிசு திட்டத்தின் மூலமாக ஐம்பதாயிரம் வரைக்கும் கடன் பெறலாம். கிஷோர் திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை கடன் பெறலாங்க. தருண் திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரைக்கும் செக்யூரிட்டி இல்லாம கடன் வாங்கலாம். எந்த மூலமாக இந்த கடன் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து லட்சத்திற்கு குறைவான அளவு கடன் தேவைப்படும் பண்ணை தொழில்சாரா உற்பத்தி நிறுவனங்கள், அதாவது வர்த்தகம் மற்றும் சேவை நிறுவனங்களுக்கு பொது உடைமை வங்கிகள், தேசிய வங்கிகள் மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக இந்த கடன்கள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் கடன் பெற உங்கள் அருகில் உள்ள வங்கிக்கு சென்று விண்ணப்ப படிவத்தை பெற்றுக் கொள்ளலாம். விண்ணப்பதாரர் கண்டிப்பாக பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். உங்கள் தொழிலை பொறுத்து வங்கி மேலாளர் எவ்வளவு கடன் தொகையை அளிக்கலாம் அப்படின்னு அவர் தான் டிசைட் பண்ணுவாரு. இந்த வகையான கடனுக்கு எந்த ஒரு மானியமும் கிடையாது. உங்களோட தொழிலுக்கான கொட்டேஷன் ஃபார்மை நீங்க கரெக்டா கொண்டு போய் வங்கி மேலாளர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அவரோட கால்குலேஷன் படி உங்களுக்கு எவ்வளவு லோன் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க.
கடன் வழங்கும் வங்கிகள் இருபத்தி ஏழு பப்ளிக் செக்டார் பேங்க் வழங்கிட்டு இருக்காங்க, பதினேழு பிரைவேட் செக்டார் பேங்க் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, cooperative banks, micro financial insurance அந்த அப்படிங்கிற மாதிரி நிறைய பேங்க்ஸ் வழங்குறாங்க. விண்ணப்பத்துல என்னென்ன ஆவணங்கள் இணைக்க வேண்டும் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். அடையாள சான்று, வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அந்த மாதிரி அடையாள அட்டைக்கு ஏதாவது ஒரு சான்று போதும். இருப்பிடச் சான்று, நடப்பு மாதத்தில் கட்டிய தொலைபேசி ரசீது அல்லது மின்சார ரசீது அல்லது வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒன்று இருப்பிடச் சான்றிதாக வழங்கலாம். சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், இயந்திரம் மற்றும் இதர உபகரணங்களுக்கு வழங்குவதற்கான விலைப்பட்டியல் ரசீது, அதாவது கொட்டேஷன் ஃபார்ம். இந்த மாதிரி தொழில் இருக்கும் இடங்கள் மற்றும் அதன் உரிமம், என்ன தொழில் செய்ய போறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ், ஓபிசி, ஜாதி சான்றிதழ். மேற்கண்ட விவரங்களை தவிர ஒரு சில வங்கிகள் அவர்களின் விதிமுறைகளுக்கு ஏற்ப இன்னும் சில தேவையான சான்றுகளை தங்களிடம் கேட்கறதுக்கு வாய்ப்புண்டு. மேலும் விவரங்களுக்கு W W dot Mudra dot O R G dot என்ற இணையதளத்தில் சென்று முக்கியமான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம Tamil Mithran சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.